لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ورجل يسيل فوه دما وقيحا كان ينظر إلى كلمة فيستلذها كما يستلذ الرفث، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய நபிமொழிகளின் வாயிலாக இந்த உலகத்திலே பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் மறுமையிலே எது மாதிரியான தண்டனைகளை எல்லாம் அனுபவிப்பார்கள் என்பதை பட்டியலிட்டு பல்வேறு கட்டங்களிலே போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே நரகத்திலே தண்டனை அனுபவிக்கக்கூடிய பிற பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கூட இறக்கப்படுகிற அளவுக்கு ஒரு நான்கு மனிதர்களுக்கு கடுமையான வேதனை தரப்படும் என்பதை ஒரு நபிமொழியிலே பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். அந்த வரிசையிலே முதல் இரண்டு மனிதர்களை பற்றி கடந்த சில நாட்களாக இந்த பஜ்ருடைய வேளையிலே சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அதிலே மூன்றாவது மனிதர் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வரஜுலுன், ஒரு மனிதன், யசீலு ஃபூஹு தமன் வகைஹன், அவனுடைய வாயில இருந்து இரத்தமும் சீலும் சலமும் வடிந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் நரகத்திலே கிடப்பான், அவனுடைய வாயில இருந்து இரத்தத்தை அவன் கொட்டிக்கொண்டே இருப்பான். அதே போன்று சீழ் சலத்தை அவன் வடித்துக் கொண்டே இருப்பான். இது மாதிரியான தண்டனை ஒரு மனிதனுக்கு தரப்படும். இவன் என்ன பாவம் செய்தவன் என்று கேட்டால் அந்த நபிமொழியினுடைய தொடரிலே வருகிறது, கான யன்துரு இலா கலிமத்தின் ஃபயஸ்தலிசுஹா. ஒரு வார்த்தையை, ஒரு அசிங்கமான ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தையை ஒருவன் பார்த்திருப்பான், ஒருவன் அதை கேட்டிருப்பான். அதன் மூலமாக இவன் ஏராளமான இன்பங்களை பெற்றுக் கொண்டே இருப்பான். ஒரு இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில தகாத வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், இதையெல்லாம் ஒருவருக்கொருவர் பேசி சப்தத்தை உயர்த்தி சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை இவன் பார்க்கிறான். பார்த்தபோது இவனுக்கு உள்ளத்திலே ஒரு ஆனந்தம் பிறக்கிறது, ஒரு இன்பம் பிறக்கிறது. பரவாயில்லை, நேற்று வரைக்கும் ஒன்றாக இருந்த அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, சண்டையிட ஆரம்பித்து விட்டார்கள். அதுவும் சாதாரண வார்த்தை அல்ல, கடுமையான அசிங்கமான வார்த்தையால் சண்டையிட ஆரம்பித்து விட்டார்கள் என்று அவர்கள் பேசுகிற அந்த பேச்சை பார்த்து பார்த்து அதை கேட்டு ஃபயஸ்தலிசுஹா, அது இவனுக்கு இன்பத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த அளவுக்கு இவன் சந்தோஷம் அடைவான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம் சொல்கிறார்கள். கமா யஸ்தலிசு ரஃபஸ, கெட்ட செயலின் மூலமாக ஒருவன் இன்பம் தேடுவதைப் போல இதை பார்த்தே ஒருவன் இன்பம் தேடுவான். இந்த ஹதீஸிலே அர் ரஃபஸ் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. ரஃபஸ் என்று சொன்னால் அல் ஃபுஹ்ஷு ஃபில் அஃஆல், கெட்ட செயல்கள் என்று அதற்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. கெட்ட செயல் என்று சொன்னால் எல்லா கெட்ட செயல்களையும் அது எடுத்துக்கொள்ளும். ஆனாலும் குறிப்பாக விபச்சாரம் செய்தல், கள்ள தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுதல், இது போன்ற கெட்ட செயல்களைத்தான் அர் ரஃபஸ் என்ற வார்த்தை குறிக்கிறது. அழகான மனைவி ஒரு மனிதனுக்கு இருக்க, நல்ல குடும்பம் ஒரு மனிதனுக்கு இருக்க, தவறான வழியிலே ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்து இன்பம் தேடக்கூடியவன் எப்படி அந்த நேரத்திலே சில இன்பங்களை அனுபவிக்கிறானோ, அதே போல இரண்டு மனிதர்கள் பேசுகிற போது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிற போது அதை பார்த்து சந்தோஷப்பட்டு இவன் ஆனந்தமடைகிறான். இந்த மனிதனுக்குத்தான் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே நரகத்திலே கொண்டு போய் அவனை போட்டு அவனுடைய வாயிலே இருந்து இரத்தமும் சீலும் சலமும் வருகிற ஒரு நிலையை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான். கெட்ட வார்த்தைகளை பேசியவனுக்கும் அதே தண்டனையைத்தான் அல்லாஹ் கொடுப்பான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த நபிமொழியினுடைய விளக்க உரையிலே இப்படியும் எழுதப்பட்டிருக்கிறது. நரகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே ஹமீம் என்றும் ஜஹீம் என்றும் இரண்டு பகுதிகள் இருக்கிறது. கடுமையான உச்சகட்ட சுடுநீர் உள்ள பகுதிகளும் உச்சகட்ட நெருப்பு உள்ள பகுதிகளும் இரண்டு பகுதிகள் இருக்கிறது. அவைகளிலே இந்த மனிதன் அலைக்கழிக்கப்பட்டு இங்கும் அங்குமாக அவன் திருப்பி திருப்பி அனுப்பப்படுவான். இதை பார்க்கிற போது நரகத்திலே பிற பகுதியிலே தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் கூட பாவம், இந்த மனிதனுக்கு இவ்வளவு கொடுமையான தண்டனை இருக்கிறதே என்று பேசிக் கொள்கிற அளவுக்கு இவனுக்கு தண்டனை அதிகபட்சமாக இருக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த நபிமொழி முஸ்லிம் சமுதாயத்திற்கு, மனித சமுதாயத்திற்கு தரக்கூடிய மகத்தான படிப்பினை இதுதான். எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் வந்தாலும் கெட்ட வார்த்தைகளும் தகாத சொற்களையும் சொல்லி சண்டை வளர்த்துக் கொள்வதோ அல்லது இரண்டு மனிதர்கள் இது போன்ற நிலையில் இருந்து சண்டை போட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து ஆனந்தம் அடைவதோ அது ஒரு மிகப்பெரிய பாவமாகும். ஆனால் இன்றைய உலகத்திலே சர்வசாதாரணமாக எல்லா இடங்களிலும் எல்லா நிலைகளிலும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்த செயலை பாவம் என்றே நினைக்காமல் மனிதர்கள் அதிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய வேதனையிலும் வேதனை என்பதை இந்த நபிமொழிகளுடைய அடிக்குறிப்பிலே பின்னணியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய தூதரின் வழியாக எந்தெந்த பாவங்களையெல்லாம் முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தரப்பட்டிருக்கிறதோ அவைகளை நன்றாக விளங்கி நாமும் உலக முஸ்லிம்களும் முழுமையாக அதில் இருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்பை நம் எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன்.